வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Yasi teach Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் டைரெக்டாக லான்ச் பண்ணியிருக்கிற புதிய Editing ஆப்பு YouTube Create பற்றி தான். சரியா? YouTube Create அப்படின்னா என்னன்னு தெரியணுமா? யூடியூப் கிரியேட்டுங்கிறது யூடியூப்லேயே உருவாக்கப்பட்ட ஒரு ஃப்ரீ வீடியோ Editing ஆப்பு தாங்க. இதில் நம்ம வீடியோஸை ட்ரிம் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம், கிராப் பண்ணிக்கலாம், ஒரு மியூசிக் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம், ஃபில்டர் ஆட் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ண முடியும். அதுபோல தான் 1000க்கும் மேற்பட்ட ராயல்ட்டி ஃப்ரீ சாங்ஸ் கூட இதில் இருக்குது. எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரியலையா? வாங்க பார்க்கலாம். உங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனில் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணுங்கள். YouTube Create அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதில் கூகுள் LLC வெளியிட்ட அஃபிஷியல் ஆப்பு வந்திருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் ஆனதும் ஓப்பன் பண்ணி உங்கள் யூடியூப் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணுங்கள். மறக்காதீங்க, உங்களுடைய யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த அக்கௌண்ட்டில் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். எந்த இமெயில் ஐடியை பயன்படுத்தணும் அப்படின்னு தெரியலையா? உங்கள் சேனல் இருக்கு இல்லையா, அந்த இமெயில் ஐடியவே யூஸ் பண்ணுங்கள். உங்கள் அக்கௌண்ட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சேனல் இருந்துச்சுன்னா நம்ம எப்போவுமே சுவிட்சுடு அக்கௌண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி எந்த சேனலுக்கு வீடியோ அப்லோட் பண்ணணுமோ அதை தேர்ந்தெடுக்கலாம். வேறு யாருக்காவது வீடியோ செய்யலாமா? ஆமாம், முடியும். நீங்கள் எடிட் பண்ணிய வீடியோவை ஃபோனில் சேவ் பண்ணிக்கலாம். பிறகு அந்த ஃபைலை மற்றவர்களுக்கு கொடுத்து அவங்க சேனல்லையே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இதுதாங்க YouTube Create App பற்றிய ஒரு சின்ன அறிமுகம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் Yasi teach Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த யூடியூப் கிரியேட்டில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.